கோவில்பட்டியில் இறைச்சிக்கடை உரிமையாளர் ஒருவர் வீட்டில் நகை மற்றும் பணம் திருடப்பட்ட வழக்கில் நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி முகமது சாலிகாபுரத்தை சேர்ந்தவர் சையது சுலைமான். இறைச்சிக்கடை நடத்தி வரும் இவரது வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் நாற்பத்தி ஐந்து பவன் நகை மற்றும் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் தொட்டில்வான்பட்டி விலக்கில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு பேரை போலீசார் பிடித்து விசாரித்தனர். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக தகவல் கூற இருவரையும் போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்தனர். சென்னை புளியந்தோப்பு சிவராஜபுரம் பகுதியை சேர்ந்த சரத்குமார், காஞ்சிபுரம் பள்ளிப்பேட்டை பகுதியை சேர்ந்த அக்பர் அலி என்ற அபுபக்கர் என்பதும் இவர்களுக்கு இறைச்சிக்கடை உரிமையாளர் செய்து சையது சுலைமான் வீட்டில் நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திற்கும் தொடர்பு இருப்பதும் தெரியவந்தது. இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தை சேர்ந்த கணேஷ்ராஜ் என்ற ஜாக்கு கணேஷ், சக்தி கணேஷ் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் இவர்களிடமிருந்து நாற்பத்தி மூன்று பவன் நகை மற்றும் நான்கு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது.